பிளான்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து வந்துருச்சு. ரொம்ப நாள் ஆச்சு, வருமோ வராதோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் 150 30 ருபீஸ் அந்த ரேட்டில் தான் இருந்துச்சு. நம்ம நர்சரியில் பார்க்குறத விட ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னு ஆர்டர் பண்ணேன். ஆனால் ஆர்டர் பண்ணது பயந்து போயிருந்தேன், வராதோன்னுட்டு. அப்புறமா வந்துருச்சு. ஆனால் வந்ததை பார்த்தா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மரங்கள் எல்லாமே இலையெல்லாம் பழுத்து செடி ஒன்று வந்து கட்டே ஆயிடுச்சு. இதெல்லாம் என்ன செடின்னே தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். புக் பண்ணி வாங்கினது. ஆனால் இப்படி நம்ம புக் பண்ணிடுறோம், ஆனால் வந்து அவங்க வந்து சேஃப்டியாக கொடுக்க மாட்டிருக்காங்க. ஆனால் அமேசான்லலாம் புக் பண்ணால் நல்லா சேஃப்டியாக வரும். ஆமாம், இது நல்ல வெப்சைட்டு தான், பார்த்து தான் புக் பண்ணேன். ரிவ்யூஸ்லாம் நல்லா இருந்துச்சு. இப்படி ஆயிடுச்சு. இந்த ஃப்ளவர் வந்து நல்லா பிங்க் கலரில் அழகாக இருக்கும், கொடியாக போகும். பேர்லாம் எனக்கு தெரியல, ஆனால் இதையும் புக் பண்ணேன். இது கட்டாகி வந்திருக்கு. ஆமாம், நிறைய செவ்வந்தி, அப்புறமா 2-3 ஃப்ளவர்ஸ் தான், எல்லாமே ஃப்ளவர்ஸ் தான் ஆர்டர் பண்ணேன். என்னென்னன்றது இனி வீட்டில் வச்சு அது வளர்ந்தா பூ வச்சா தான் நமக்கு அது என்னங்கிறதே தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாமே வந்து மோசம் போயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் க்ரீனிஸாக இருக்கிறதுனால உயிர் கொடுத்துர்லான்னு நினைக்கிறேன். இது வந்து செவ்வந்தி, அப்புறமா சாமந்தி, அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ். இதில் உள்ள செடியவே காணும். ஆமாம், இது என்னன்னு எனக்கே தெரியல. இதுவும் ஆர்டர் பண்ணேன். இது வந்து லில்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஒன்றும் தெரியல. சரி, எதாக இருந்தாலும் சரி தான், சரி நெட்டி பார்ப்போன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு பாட்டில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண வேண்டியதான். ஒரு நாள் வீட்டில் வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா மண் பாட்டில் அரேஞ்ச் பண்ணணும். இந்த பாருங்கள், இது ரொம்ப கட்டாயிருக்கு பாருங்கள், ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு. ஆனால் இதில் சும்மா அந்த வேரை மட்டும் வச்சுட்டு அப்புறமா இந்த ஸ்டிக்கில் வந்து கொஞ்சம் ஆலோவேரா போட்டு வச்சு பார்ப்போம், துளிர் விடுதான்னு சொல்லிட்டு. ஆமாம், சரி, எல்லாத்தையும் ஒரு ஃபோல்டு பண்ணி அந்த பேப்பர்லேயே அப்படியே ஃபோல்டு பண்ணிவிட்டு தண்ணியை லைட்டாக தெளித்து அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு நாளைக்கு தான் எல்லாம் மண்ணில் நம்ம அரேஞ்ச் பண்ணணும்.